எனவே அதை சிறப்பாக மனதில் கொண்டால் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில்
நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் கிடைக்கும்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்தால் இன்னும் சிறப்பானதாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும், மேலும் என்னென்ன என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது, எல்லாத்தையும் அந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோவை தினசரி நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரி தினமாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினங்க. மேலும் இன்றைய தினம் பிரதோஷ தினமும் கூட. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய நல்ல நன்மைங்க. மேலும் இன்றைய தினம் இரண்டாம் இடத்தில் தன ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலை அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவுடன் செவ்வாய் சேர்ந்திருக்குதுங்க. ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து வகையான முன்னேற்றங்களும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ணங்கள் எல்லாம் நிறை நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். எனவே நீங்கள் அனைத்து விதமான காரியங்களிலும் நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். வெகு நாளாக முயற்சி பண்ணி நடக்காத காரியங்கள் கூட இப்போ நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். எனவே அதை நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இதுவரைக்கும் போராட்டமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமேல் பூந்தோட்டமாக மாறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பண வரவுகள் வியாபாரத்தில் அதிகமாக கிடைக்கும். பண தேவைகள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் தன லாபம் அதிகரிப்பதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில் மிகச்சிறந்த முன்னேற்றமும் புதிய உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்பும் அதற்கான உதவிகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இதுவரை அக்கறை செலுத்தாத உங்களது நண்பர்கள் இப்பொழுது உங்களை தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக நீங்க அமைப்பெறுவீங்க. அரசியல்ல உங்களுக்கு ஈடுபாடு இன்னைக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினத்துல உங்களுக்கு புதிதாக வேலை தேடும் இளைஞர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலை அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாம நீங்க இன்றைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில பின்னடைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் அதையே நினைச்சிட்டு மனசை உடைந்து விட வேண்டாங்க. உங்களது எண்ணங்கள் சிறப்பாகவே நடக்கும். எனவே நீங்கள் முயற்சி மட்டும் விடாமல் மேற்கொள்ளுங்கள். கடினமாக உழையுங்கள். நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். பின்னடைவுகள் எல்லாம் படிக்கற்கள படிக்கற்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே நீங்க முயற்சி பண்றதை விட்டுறாதீங்க, மனசு உடைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதும், பெரிய லாபம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் நெருக்கடியான நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தேவையான பண உதவிகள், மற்ற உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் செலவை பட்ஜெட் போட்டு செலவு பண்றது அவசியம். எந்த விதமான ஊதாரித்தனமான செலவுகளும் நீங்கள் செய்ய வேண்டாம். சேமிப்பில் கொஞ்சம் அக்கறை காட்டுறது இன்னைக்கு அவசியங்க. இன்றைய தினம் நீங்கள் நாவடக்கம் கொள்ள வேண்டும். நீங்கள் பேசும் சில வார்த்தைகள் வந்து உங்களது குடும்ப உறுப்பினர்களை, அதிலும் குறிப்பாக உங்களது வீட்டில் உள்ள மூத்த உறுப்பினர்களுக்கு மனக்காயம் ஏற்படுத்தும் என்பதால் அவர்களுடைய உணர்வுகளை நீங்கள் காயப்படுத்தாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்க அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. எந்த விதமான தகாத வார்த்தைகளையும் யாரையும் பேசிவிட வேண்டாம். இன்றைய தினம் குடும்பத்துல மகிழ்ச்சி பங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க இதை செஞ்சே ஆகணுங்க. பொறுப்பான செயல்கள் நீங்க இன்னைக்கு செய்வீங்க. அதன் மூலமாக தான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு அர்த்தத்தை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் அக்கறை காட்டுவதை உங்களுடைய மனம் விரும்பிய உங்களது குடும்ப உறுப்பினர்களாகட்டும், உங்களது மனம் கவர்ந்த காதலராகட்டும், உங்களது வாழ்க்கை துணையாகட்டும், இன்றைக்கு அவர் உணரக்கூடிய வகையில் நீங்கள் கண்டிப்பாக அவர் மீது அக்கறை காட்டுவது அவசியங்க. இன்றைய தினம் அன்புக்குரியவர் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகளை கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான சக்திகள், உற்சாகமான மனநிலை கிடைக்கும். எனவே கண்டிப்பாக நீங்கள் அன்புக்குரியவருடன் இன்றைய தினம் நேரத்தை செலவிடுவது நல்லதுங்க. எதிர்கால எதிர்கால பிரபலமாகுவதற்குரிய நல்ல ஒரு பார்வை இன்றைய தினம் நீங்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்டேட்டாக இருக்கிறது அவசியம். புதுமையான ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. அந்த செயல்பாடுகளில் கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் செய்த விஷயங்கள், நீங்கள் தேர்வு செய்த விஷயங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு புதுமையான நாளாக இன்றைய தினம் அமையுங்க. நல்ல நல்ல ஐடியாக்கள் இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு கைகூடும். ட்ரை பண்ணலாம். திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக, ஒரு மகிழ்ச்சியானதாக, உற்சாகம் தரக்கூடியதாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் நாள் முழுவதும் நீங்கள் குதூகலமாக இருக்க அது உதவி செய்யுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக கிடைச்சிரும், தினசரி கிடைக்கும். எனவே நீங்கள் நமது வீடியோவை மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். அதனால நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய லக்கியஸ்ட் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவன், ஏழாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. மேலும் மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மஞ்சள் நிறம், எல்லோ கலர் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது மீனராசி அன்பர்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ இன்னைக்கு எதிர்பாராத சில தேவைகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறுங்க. உங்களுடைய எதிர்பாராத சில செலவுகள் கூட நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உதவி செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு சக்திகள் அதிகரிக்கும், பண வரவுகள் இருக்கும். அதன் மூலமாக நீங்க கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வர முடியும். எனவே குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் நிறைவேற்றலாம். எதிர்பாராத சில ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் மனதில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆடம்பரமான வாகனங்கள் மற்றும் சில விலை உயர்ந்த உடைமைகள் மீது நீங்கள் இன்னைக்கு அதிக ஆர்வம் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துல புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல லாபங்கள் இருக்கு. அந்த லாபத்தை நீங்க சேமிப்புல கொஞ்சம் ஈடுபடுத்துவதும் ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பா அமையுங்க. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க வந்து நல்ல மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு செல்வாக்கு பெருமை ஆகியவை அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்புகள் கூடும். சமூக பணியில் இருக்கிறவங்க இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமா பெரிய வெற்றிகளை நீங்கள் ஈட்ட முடியுங்க. நல்ல புகழ் பெற முடியும். நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நம்ம இந்த மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.